வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் குபேந்திரன் பேசுகிறேன். உங்கள் அனைவருக்கும் வந்து விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். அதாவது சங்கடங்கள்லாம் தீர்க்கும் தலையாய சதுர்த்தி விரதம் இல்லையா இன்றைக்கி. அதனால் நல்லா எல்லோரும் சிறப்பாக விநாயகர் பூஜையை முடிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் சங்கடங்கள்லாம் தீர்க்கிற மாதிரியான ஒரு ஒரு பரிகார முறையை சொல்கிறேன். இதை நீங்கள் குறித்து வச்சுக்கிட்டு இதை செஞ்சு பயன்பெறுங்க, சரிங்களா? முடிஞ்சதுன்னா இன்றைக்கி செய்யுங்க, இல்லைன்னா வந்து வெள்ளிக்கிழமை, வர வெள்ளிக்கிழமை கூட செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா வேலை செய்யும் அது. அதாவது ஒரு செம்பு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு செம்பு ஒரு ஒரு அரை கிலோ பிடிக்கிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதில் என்ன பண்ணுங்கள், ஒரு காட்டன் துணி, மஞ்சள் காட்டன் துணி வந்து நல்லா டபுளாக மடித்து போட்டுக்கோங்க. நல்லா திக்காக இருக்கிற மாதிரி இருக்கணும். ஆனால் டெரி காட்டன்லாம் போடக்கூடாது. காட்டன் துணியில் தான் அந்த மஞ்சள் துணி இருக்கணும். அதனால் ரெட்டை பேட்டையாக போட்டு அதில் என்ன பண்ணுங்கள், நவதானியம் இருக்குது இல்லையா, நாட்டு மருந்து கடையில் போயிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கேட்டு வாங்கி. நம்ம பழசு அந்த பூச்சி பிடிச்சதெல்லாம் இருக்கக்கூடாதுங்க, அது ரொம்ப முக்கியம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கி எல்லாத்துலேயும் ஒரு 50 50 கிராம் செட்டாக ஒரு பாக்கெட் விற்கும், அது வாங்கிக்கோங்க. கலந்த மாதிரி வாங்காதீங்க. ஏன்னா அதில் வந்து நிறையா எது கம்மியான விலை விற்கிதோ அந்த தானியத்தை நிறைய கலந்து வச்சுருவாங்க. எல்லாத்துலேயும் 50 50 கிராம் வாங்கி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த செம்பு சொம்பு சொன்னோம் இல்லையா, செம்பு சொம்பு காப்பர், அதில் என்ன பண்ணுங்கள், அந்த மஞ்சள் துணியை வந்து அது உள்ள அப்படியே வேடு கட்டுற மாதிரி வச்சு உள்ளே அப்படியே விளிம்பு மேலே துணி இருக்கணும், அதான் அளவுக்கு உள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு அது கொள்கிற அளவுக்கு வந்து நவதானியத்தை அது உள்ளே கொட்டிடுங்க. கொட்டிட்டு கடைசியாக என்ன பண்ணுங்கள், ஒரு பச்சை கற்பூரம் ஒரு ஒரு துண்டு கொஞ்சம் பெருசாக வரும், ஒரு துண்டு எடுத்து அதில் வச்சுருங்க. வச்சுட்டு அது கூடவே ஜாதிக்காய் ஒன்று, நல்லா ஜாதிக்காயை வந்து அதை மேலே வச்சு அப்படியே முடிச்சு போட்டுருங்க. நல்லா போட்டு அப்படியே எல்லாம் சேர்த்து வச்சு நல்லா முடிச்சு போட்டு செம்பு உள்ளே இருக்கணும். அந்த செம்பு உள்ளே அந்த நம்ம முடிச்சு போடுறது அப்படியே இருக்கணும். அதை எடுத்துன்னு போயிட்டு ஒரு பூஜை ரூமில் ஒரு வாரம் வச்சுருங்க. ஒரு வாரம் வச்சதுக்கப்புறமா அதை எடுத்து என்ன பண்ணுங்கள், நல்லா முடிஞ்சால் நம்ம வீடு தலைவாசலுக்கு மேலே வந்து ஒரு ஆணியை அடித்து நல்லா மாட்டி விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா பூஜை ரூம்லேயே வச்சுக்கோங்க அதை, சரிங்களா? பூஜை ரூம்லேயே கூட இருக்கலாம் அது. ஆனால் திறந்து தான் இருக்கணும், திறந்த நிலையில் இருக்கணும் அந்த நவதானிய மூட்டை. அது என்ன பண்ணணும், வைக்கிறதுக்கு முன்னாடி அது வந்து மூட்டை முடிச்சிக்கு வந்து சந்தனம், குங்குமம் மஞ்சள்லாம் வச்சுட்டு கொஞ்சம் பூ வச்சு சுற்றி விட்டுட்டு பூஜை ரூமில் வச்சுருங்க. அது ஒரு வாரம் கழித்து அதை எடுத்து மறுபடியும் அதை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அதை தலைவாசலுக்கு மேலே ஒரு ஆணி அடித்து மாட்டிடுங்க. அப்படின்னா வீட்டு உள்ளே கூட ஹாலில் கூட வாசலை பார்த்த மாதிரி மாட்டி விட்டுடலாம். இதை செஞ்சு வந்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற எப்படிப்பட்ட கிரக தோஷம் நிவர்த்தி ஆகும், அது நமக்கு வந்து செல்வம் வந்து கண்டிப்பாக தங்கு தடை இல்லாத வருமானத்தை வந்து நிரந்தரமாக கொடுக்குங்க இது. சரிங்களா? இந்த முறையை கண்டிப்பாக பின்பற்றுங்க, நல்லா பலனடைவீங்க. சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மற்றவங்களுக்கு அனுப்பிச்சி வைங்க, லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய தகவல்லாம் அனுப்பிச்சி விட்றேன். நன்றி, வணக்கம்.